Hello guys, welcome to Triple M Fashions Aari World. இந்த கிளாஸில் வந்து நம்ம லாஸ்ட் கிளாஸில் பண்ணோம் இல்லையா, பெட்டல்ஸ் மாதிரிலாம் ஒன் ஸ்ட்ரோக் யூஸ் பண்ணி அதை யூஸ் பண்ணி இப்போ வந்து ஒரு ஃப்ளவர் வந்து மேக் பண்ண போகிறோம். அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு சாம்பிள் மினி குர்தா ஒன்று ட்ரா பண்ணிக்கோங்க. ஒரு டுவெல் இன்ச் டுவெல் இன்ச் ஃப்ரேமில் ஒயிட் கிளாத் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு சாம்பிள் குர்தா வந்து வரைஞ்சிக்கிட்டு அதுக்கு வந்து பிளாக்கில் நான் அவுட்லைன் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு சும்மா பார்டர் மாதிரி நெக்லேயும் பாட்டம்லேயும் பார்டர் மாதிரி நான் ரெட் ரெட் கலர்லேயும் எல்லோ கலர்லேயும் வந்து ஒரு லைன்ஸ் மாதிரி போட்டுக்க போகிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது டிசைன் தெரி தெரியுது அப்படின்னா, போடணுன்னு தோணுது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரியும் போட்டுக்கலாம். நீங்கள் கிளாஸில் இருக்கிறவங்க இதில் இருக்கிறத நீங்கள் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுடைய தாட்டில் நீங்கள் ஓனாக ஒரு டிசைன் நான் போடுற அந்த ஃப்ளவரை வந்து நீங்களே ஓனாக போட்டு டிசைன் மாதிரி ஒன்று மேக் பண்ணி இந்த மாதிரி குர்த்ரா குர்த்தாவில் டிசைன் மாதிரி மேக் பண்ணி நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுத்துருக்குறேன், கிளாஸ் குரூப் லிங்க். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் நான் ஃபீஸ் டீட்டெயில்ஸில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணும்போதோ இல்லை கிளாஸ் குரூப்பில் நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுக்கும்போது நான் வந்து அதில் சொல்லுவேன், நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ட்ரா பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் டபுள் கலர் எடுத்திருக்கேன், எல்லோ அண்ட் ரெட்டு. அதில் வந்து ஒன் ஸ்ட்ரோக் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு சின்ன பெட்டல் மாதிரி நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் போடுங்க, அதுக்காக ரொம்ப ஒட்டிடாதீங்க. ஒவ்வொரு பெட்டல்ஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் தெரியாத மாதிரி ரொம்ப ஒட்டிடாதீங்க. இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ண இடத்துல அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு குட்டியாக ஒரு பெட்டல்ஸ் அந்த மாதிரி. லாஸ்ட் கிளாஸில் நம்ம வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறோம். அதே தான் இந்த ஃப்ளார்ஸ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒன்று. கரெக்டாக அந்த மாதிரி ஸ்ட்ரோக் எடுத்துகிட்டு இங்கே வச்சு அப்படியே டேர்ன் பண்ணி எடுத்துருங்க, அவ்வளோதான். அது மேலே மேலே நீங்கள் ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் அது மேலேயே நீங்கள் கொடுக்கும்போது அது வந்து ஒரு த்ரீ டி எஃபெக்ட் உங்களுக்கு கொடுக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
ஒரு லைட் கலர், ஒரு டார்க் கலர் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள், பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி கலர்ஸ் பற்றி நம்ம வந்து எந்த கலரோட எந்த கலர் மேட்ச் பண்ணும்போது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது முன் முன்னாடி கிளாஸ்லேயே நம்ம பார்த்துருப்போம். பார்க்காதவங்க இங்கே ப்ளேலிஸ்ட்டில் எல்லா கிளாஸஸும் தொடர்ச்சியாக இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு வரலாம். ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சது. இப்போ இது மேலேயே இன்னொரு கோட் நம்ம கொடுக்கும்போது அது இன்னும் பார்க்க நல்லாயிருக்கும். இப்போது இதே மாதிரி நம்ம வேறு ஒரு இடத்துலையும் நம்ம வந்து ஃப்ளவர்ஸை வந்து மேக் பண்ணிக்கலாம். இப்போ இது மேலேயே இன்னொரு கோட் நான் கொடுக்குறேன். கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அந்த லிங்க் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் சொல்லுவேன், தெளிவான டீட்டெயில்ஸ். மெட்டீரியல்ஸ் பற்றிலாம் நான் ஆல்ரெடி முன்னாடி கிளாஸ்லேயே நான் சொல்லியிருக்கேன். முன்னாடி வீடியோஸ்லாம் பார்க்காதவங்க நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் பாட்டமில் நான் போடுறேன். பாட்டமில் இந்த கார்னரில் நான் வந்து இந்த ஃப்ளவரை வந்து போட்டுக்கிறேன். அதே மாதிரி எப்போவுமே கிளாத் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, புது கிளாத் நீங்கள் காட்டன் கிளாத் புது கிளாத் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறை அதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இந்த டீட்டெயில்ஸ்லாம் கூட நான் முன்னாடி கிளாஸில் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், கவனமாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நல்லா பொறுமையாக போடுங்க. ப்ரெஷ்ஷை வந்து ஃபஸ்ட்டு வைக்கும்போது ஸ்ட்ரைட்டாக வச்சு அதை டேர்ன் பண்ணும்போது கொஞ்சம் அழுத்தமாக அழுத்தம் கொடுத்து டேர்ன் பண்ணி கரெக்டாக கொண்டு வந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணிங்களோ அந்த இடத்துலையே அப்படியே முடிச்சிருங்க. இப்போது பார்க்க நல்லாயிருக்கும். நீங்கள் செகண்ட் கோட் போடும்போது எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த கர்வ்ஸ்லாம் கரெக்டாக வராமல் இருக்கோ அதையெல்லாம் கரெக்ட் பண்ணியும் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். சும்மா இந்த ஃப்ளவர் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு குர்தா, மினி குர்தா ஒன்று ட்ரா பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களோ உங்களுடைய குர்தாஸ்லாம் இருக்கும் இல்லையா, ப்ளைன் குர்தாஸ்லாம் இருந்ததுன்னா அதுலேயும் நீங்கள் வந்து டிசைன் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரி விட்டால் கொஞ்சம் சிம்பிளாக ஒழுங்காக இருக்காது. அதனால் அதை ஃபினிஷிங்க்காக நான் வந்து லீஃப் மாதிரி நான் கொடுக்க போகிறேன். சும்மா லீஃப் வந்து சாம்பிளாக தான் நான் கொடுக்குறேன்.
ஒரு பில்லு மாதிரியான ஒரு எஃபெக்ட் வந்து இதில் கொடுக்க போகிறேன். அதையும் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக நைன்ட்டி டிகிரியில் ப்ரஷ்ஷை வச்சு கொண்டு போய் அதை அப்படி வளைச்சி கொண்டு வரும்போது கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நீங்கள் வந்து அதை வளைச்சி எடுக்கும்போது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த ஷேப்பும் கரெக்டாக வரும் உங்களுக்கு, லீஃப் ஷேப்பும். முன்னாடி அந்த லைன்ஸ் போடுவோம் இல்லையா, ஃப்ளாட் ப்ரஷ் ப்ராக்டிஸ்க்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது லைன்ஸ்லாம் போடுவோம். அதே மாதிரி தான் இந்த லீவ்ஸை நான் போட்டிருக்கேன். அப்புறம் அங்கங்கே இந்த மாதிரி பெட்டல்ஸ் யூஸ் பண்ணி ஹார்ட் போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you.